அம்மா, இன்னும் எவ்வளவு தூரமா போகணும்? எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
கண்ணா, நம்ம பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்கு போறோம். அங்க நிறைய புல்லு இருக்கும். போய் சாப்பிட்டா செம்ம ஜாலியா இருக்கும்.
ஐ, அப்படியா? Jolly jolly.
அட, ஆடும் ஆட்டுக்குட்டியும் தானா போகுது. இதுங்களை சாப்பிட்டா இன்னைக்கு செம்ம ஜாலியா இருக்கும். எனக்கு விருந்தே நீங்க தான்.
அம்மா, சீக்கிரம் அந்த தோட்டத்துக்கு போலாமா? எனக்கு ரொம்ப பசிக்குது. வாங்கம்மா, வேகமா நடங்க.
ஏ ஆட்டுக்குட்டி, இப்பவே உன்னையும் உங்க அம்மாவையும் நான் சாப்பிட வரேன். என் கிட்ட இருந்து உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அம்மா, இன்னும் எவ்வளவு தூரமா? எனக்கு காலெல்லாம் வலிக்குதுமா. இன்னும் எவ்வளவு நேரமா சொல்லுங்கம்மா.
பா, இன்னும் கொஞ்ச தூரம் தான்ப்பா. இதோ வந்துட்டோம், வா போயிடலாம்.
அந்த ஆடும் ஆட்டுக்குட்டி பின்னாடியே இருக்கும். அதுங்களுக்கு தெரியாத போய் அதுங்களை சாப்பிட வேண்டியதுதான்.
அம்மா, பின்னாடி பாருங்க, ஒரு ஓநாய் நம்மள சாப்பிட வருது. சீக்கிரம் வாங்க, ஓடிடலாம்.
வா வா, ஓடிடலாம்.
ஏய், நில்லுங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாது. உங்களை ரசிச்சு ருசிச்சு நான் சாப்பிட போறேன்.
அம்மா, இங்க பாருங்க, அந்த ஓநாய் என்ன சாப்பிட வருது. என்ன அதுகிட்ட இருந்து காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கண்ணா, நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னை மீறிதான் அந்த ஓனா உன்னை தொடணும். உனக்கு எந்த ஆபத்தும் வர நான் விட மாட்டேன்.
<laughs> நீ என்கிட்ட இருந்து காப்பாத்த போறியா? உன்னை யாரு என்கிட்ட இருந்து காப்பாத்துவா? உங்க ரெண்டு பேரையும் இப்ப நான் சாப்பிட போறேன்.
ஏ ஓனாய், என் குழந்தைக்கு உன்னால ஏதாவது ஆச்சு உன்னை நான் உயிரோடவே விட மாட்டேன்.
அம்மா, அந்த ஓநாய் கிட்ட சண்டைக்கு போகாதீங்க, அப்புறம் அது உங்களை சாப்பிட போகுது. ஓநாய், உனக்கு பசியா இருந்தா என்ன சாப்பிடு, எங்க அம்மா ஒண்ணும் பண்ணிடாத.
இல்ல இல்ல ஓனா, நீ வேணா என்ன சாப்பிட்டுக்கோ, என் குழந்தைய எதுவும் பண்ணிடாத.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க ரெண்டு பேரையும் நானே சாப்பிட்டுறேன். <laughs> ஏய், ஒழுங்கா நில்லுங்க. உங்களை விட மாட்டேன் இப்போ நானு. நில்லுங்க.
அம்மா, என்னால ஓட முடியல, எனக்கு மூச்சு வாங்குது.
கண்ணா, சீக்கிரம் ஓடுப்பா, இல்லைன்னா அந்த ஓனாய் நம்மள சாப்பிட்டுரும்.
ஐயோ, நம்மளால ஓட முடியல. பரவாயில்ல, நம்ம நின்னுட்டோம்னா அந்த ஓநாய் நம்மள சாப்பிட்டுரும், நம்ம அம்மா விட்டுரும், நம்ம அம்மா வந்து தப்பிச்சிருவாங்க.
<laughs> எவ்வளவு நல்ல ஆட்டுக்குட்டி நீ. உங்க அம்மாவுக்காக நீ உயிர் தியாகம் பண்ணிட்டியா? ரொம்ப சந்தோஷம்.
ஏய் ஓநாய், நீ என்ன கூட சாப்பிட்டுக்கோ, எங்க அம்மா விட்டு, எங்க அம்மா ஒண்ணுமே பண்ணிடாத.
நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். அட, நம்ம குட்டியை எங்க காணோம்? அந்த ஓனா நம்ம குட்டியை புடிச்சிட்டு இருக்குமோ? கண்ணா, எங்கடா இருக்க? அம்மா கூப்பிடுற, வந்துடுறா. வாடா ப்ளீஸ், எங்க இருக்க? என் ஓனா என் குழந்தைய எதுவும் பண்ணிடாத. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஏ ஆட்டுக்குட்டி, நீ உங்க அம்மாவும் என்ன ஓடவா விட்டீங்க? உன்னை ஒரே வாயில நான் சாப்பிட்டு போறேன் பாரு.
என்ன, நீ என்ன ஒரே வாயில சாப்பிடுவியா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் சாம், டைசக் பையன் எங்க போனா? விளையாட வரேன்னு சொல்லிட்டு ஆளே காணோம்.
அவன் கன்ஃபார்ம் மெயின் ரோடுக்கு தான் போயிருப்பான். வா, நம்ம அங்க போய் பார்க்கலாம்.
ம் சரி. ஏய், அங்க பாரு சாம், அந்த ஓனா அந்த ஆட்டுக்குட்டிய சாப்பிட பார்த்துட்டு இருக்கு. நம்ம அந்த ஆட்டுக்குட்டியை எப்படியாவது காப்பாத்தணும்.
ஆட்டுக்குட்டி, நல்லா கடவுளை வேண்டிக்க, ஒரே கடியில உன்னை சாகடிச்சு சாப்பிட போறேன்.
சாம், அந்த ஆட்டுக்குட்டியை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. வா, நம்ம அதை போய் காப்பாத்தலாம்.
ஆனா டாலிஷ், அந்த ஓனா பாக்கிறதுக்கு செம்ம பயங்கரமா இருக்கு. அது நம்மளே சாப்பிட்டுரும் போல. நம்ம எப்படியும் அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்துவோம்.
இல்ல இல்ல, நம்ம கண்டிப்பா அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்தியே ஆகணும்.
நம்மளால எப்படி அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்த முடியும்?
என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
இரு சொல்றேன். சாம், இந்த கட்டையால அந்த ஓனா ஒரே அடியா அடிச்சிரு. அந்த நேரம் பார்த்து அந்த ஆட்டுக்குட்டியை நான் தூக்கிட்டு ஓடி போயிடுறேன்.
அந்த ஆட்டுக்குட்டியை நீ தூக்கிட்டு போயிடுவ, அப்புறம் அந்த ஓனை கிட்ட இருந்து என்ன யாரு காப்பாத்துறது?
என்ன சாம் இப்படி சொல்லிட்டேன்? அந்த ஆட்டுக்குட்டியை நான் ஒரு பத்திரமான இடத்துல வச்சுட்டு வந்துட்டு நான் உன்னை காப்பாத்துறேன்.
டேய், உன்னை நம்பி தான்டா போறேன், கூட அந்த கட்டைய.
ஆட்டுக்குட்டி, நான் இப்போ உன்னை சாப்பிட போறேன், தயாராயிரு.
ஏய், இப்படி சொல்லி சொல்லி என்ன பயமுறுத்தாத. சீக்கிரம் என்ன சாப்பிடு, நான் கண்ணு மூடிக்கிறேன்.
கண்ணை முடிக்கிறியா? மூடிக்கோ மூடிக்கோ, இப்பவே உன்னை நான் சாப்பிட போறேன். <laughs> ஆ, ருசியான ஆட்டுக்குட்டி, நான் சாப்பிட போறேன்.
ஏய், அந்த ஆட்டுக்குட்டியவா சாப்பிட போற? இந்தா வாங்கிக்கோ.
யாரா இதை எண்ணெய் அடிச்சது?
ஏய் டாலிஷ், சீக்கிரம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிடு.
ஆ சரி சாம், நீ எப்படியோ தப்பிச்சு போயிடு.
டேய், என்னடா என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுற நீ?
என்ன காப்பாத்துவாங்களா? உன்னை யாரா என்கிட்ட இருந்து காப்பாத்துவா? நான் சாப்பிட வேண்டிய ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போனதுல அது இங்க இருந்து தப்பிச்சு வேற போயிடுவீங்களா? டேய், அந்த ஆட்டுக்குட்டி இல்ல, இப்ப நான் உன்னதான் சாப்பிட போறேன்.
என்ன, நீ என்ன சாப்பிட போறியா? அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்த வந்து நான் மாட்டிப்போம் போலயே. எஸ்கேப்.
எஸ்கேப் ஆய், என்கிட்ட இருந்து உன்னை யாராலும் காப்பாத்த முடியாது.
ஐயோ, என்ன விட்டுரு.
என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. உன்னை பிடிக்கிற போற. டேய் நில்லுடா, உன்னை கடிக்க போறேன் பாரு.